qualifier 1 வந்துட்டு குவாலிட்டியாக இருக்கும்னு பார்த்தா வரட்டிமாக தாங்க இருந்தது. KKR SRH பண்ண ஒரு மிகப்பெரிய தவறால் ஃபைனல் ஏறிய சிஎஸ்கே எப்படி தெரியுமா? நம்ம வந்துட்டு இந்த மேட்ச் ரிவ்யூ வந்துட்டு குயிக்காக பார்க்கலாங்க. அதாவது விஜயகாந்தோட ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்கு இல்லையா, அவர் இப்போ இறந்துட்டாரு, நல்ல மனிதன், இறைவனை சேர்ந்துட்டாரு. அவர் உயிரோடு இருந்திருந்தாலும் இந்த விஜயகாந்த் தேர்வை மட்டும் அவர் எடுத்திருக்கே மாட்டாருங்க. அவர் ஸ்டைலில் சொல்லப்போனால் SRH தூ அப்படின்னு தான் துப்பியிருப்பார் என்றே சொல்லலாம். இவனுங்கெல்லாம் என்னங்க இத்தனை கோச் இருக்கானுங்க, உண்மையிலேயே முத்தையா முரளிதரனை நம்பி சொத்தையா போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. SRH Philips இருக்காரு, அண்டு மார்க்ரம் இருக்காங்க. எவ்வளோ பெரிய ஜாம்பவான் பிளேயர் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. அவங்க ரெண்டு பேர்த்தையும் ட்ராப் பண்ணிட்டு நல்லா நினச்சி பாருங்க, மிகப்பெரிய qualifier 1ல் விஜயகாந்த் அனுபவம் இல்லாத ஒரு சின்ன பையில இலங்கை பிளேயரை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. வெறும் பவுலிங் மட்டும்தான் தெரியும், பவுலிங்கும் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதான் உயிரோடு இருந்த விஜயகாந்தே பார்த்துருந்தாங்கன்னா மறுபடியும் சொல்கிறாங்க, தப்பாக எடுத்துக்கிறாங்க, தூ இந்த டீம் ஜெயிக்கவே கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு மட்டமான பிளானுங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு SRH வந்துட்டு செல்லா காசாக போயிடுவாங்க என்று. உண்மையிலேங்க அந்த காவியா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கும்முன்னு இருந்தாங்க, குழு குழுன்னு நல்லா இருந்தாங்க சப்பியா. பட் இப்போ இவங்க பண்ணுற அலும்புனால ஏருக்கு மாறு டீம் செலெக்ஷன்னால அந்த புள்ள பற்றி போச்சு என்றே சொல்லலாம். பட் அவங்க கொஞ்சம் சதை போட்டால் நல்லா இருக்குங்க. அது என்னோட மெசேஜ். ஓகே, இப்போ ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். இவங்களோட மேட்ச் qualifier 1 வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு கொஞ்சம் சாதகமாக மாதிரி இருக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம். SRH முதல் பேட் பண்ணாங்க. அகமதாபாத் வென்யூ அவங்களுக்கு சாதகமான வென்யூ, ஓகேவா? சூப்பராக பிரிச்சிருக்கலாம். கரெக்டான பிளேயிங் 11 செட் பண்ணியிருந்தாங்கன்னா தெல்ல தெளிவு இல்லாமல் இந்த காக்கா வலிப்பெல்லாம் எடுத்து திருப்பாத்தி அதுக்கு கைங்காலும் ஒரு இடத்துல ஒழுங்காக நிற்காதுன்னு வைங்களேன். டாக்டருக்கு போகிற பேஷண்ட்லாம் இங்கே கொண்டு வந்து விளையாட வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரன் அவுட்டு, தேவையில்லாத ரன் அவுட்டு. கிளாசனுக்கு அழகாக கைக்கு வந்த ஒரு கேட்சை இடையில அந்த காக்கா வலிப்பு புகுந்து, அதான் கைங்கால் நிற்காதுல, அவர் கையை தட்டி விட்டு அந்த கேட்சை மிஸ் பண்ணி சம்மந்தமில்லாத தேர்வுங்க. 159 ரன் அடித்தாங்க. பேட்டிங் ஒன்றும் சொல்கிறது கிடையாது. கடைசியில் வந்துட்டு பேட் கமின்ஸ் தான் ஓரளவுக்கு நாக் பண்ணார். அண்டு சன்கிளாஸ் நம்ம கிளாசன் வந்துட்டு ஒரு 32 159 அங்கேயே சோழி முடிச்சுன்னு வைங்களேன். KKR டீமில் பேட்டிங் பவர் மாசாக இருக்கும். அண்டு குர்பாஸு ஒரு டீசெண்டான ஸ்டார்ட் கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் உக்ரைன் ஒரு டீசெண்டான, எல்லாருமே ஒரு சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணாங்கன்னு வைங்களேன். ஈஸியாக, அதாவது ஜூஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க SRH. SRH தோத்தாலும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேஸ்ட்டுங்க, வெத்து வெட்டு டீம் என்று தான் சொல்லணும். அந்த பிளான் இருக்குது பார்த்தீங்களா, பிளேயிங் 11 பிளான், நீங்களே சப்பு சப்புன்னு அடிச்சு போடுவீங்க. அந்த காவியா அவங்க வந்துட்டு ஏன் தான் பக்கத்திலே இருக்காங்க, நாலு அப்பா அப்பி என்னடா விஜயகாந்தெல்லாம் எதுக்குடா அப்படின்னு அடிச்சு தூக்கி அடிச்சிடும் பார்த்தீங்கன்னு. நல்ல பிளேயர் இருக்காங்க பிலிப்ஸ் எல்லாம். ஒரு முக்கியமான மேட்ச்சில் பெரிய பிளேயர் சூப்பராக விளையாடுவாங்க. பட் இந்த தேர்வில் எனக்கு ஒரு லாஜிக்கே இல்லைங்க, சம்மந்தமில்லாத தேர்வு இந்த விஜயகாந்த் தேர்வு. அண்டு அதே மாதிரி என்ன சொல்கிறது, இம்பேக்ட் பிளேயரில் ஏதோ ஒரு சின்ன பையனை இறக்கியிருக்காங்க மெயினான மேட்ச்சில், அவனும் சொதப்பி என்ன சொல்கிறது சொப்பன சுந்தரியாக போயிடுச்சு என்று சொல்லலாம் SRH team. ஒருவேளை இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை தெளிவாக பாருங்கள். நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் பேசுவேன், வளவலன்னு பேச மாட்டேன், ஓகேவா?
நாளைக்கு அதாவது 4 மணிக்குள்ள, ஏன்னா பிசிசிஐ வந்துட்டு இவரை வான் பண்ணியுமே, விராட் கோலியை வான் பண்ணியுமே அந்த கான்ட்ரவர்சி உங்களுக்கு என்னன்னு தெரியும். சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்ல நடுவர்கள் வந்துட்டு ஆர்சிபி மேட்ச்ல நாங்கள் பண்ண மாட்டோம்னு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில அதாவது ஃபேர் பிளே அவார்டில் இவங்க லாஸ்ட்டாக இருக்காங்க விராட் கோலி, ஓகேவா? ஆர்சிபி டீம் அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் குறைக்கப்படலாம் என்றும் பிசிசிஐ ஒரு அதிரடி ஆக்ஷன் எடுக்க போறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா பிசிசிஐ சொல்லியுமே விராட் கோலி சில முடிவுகளை மீறி இருக்காங்க. இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பார்க்கலன்னா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும், ஓகேவா, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு. அண்ட் ஓகேங்க, அப்படி ஒரு பாயிண்ட் குறைக்கும் பட்சத்தில் சிஎஸ்கே 14 பாயிண்ட்ல குவாலிஃபைடு ஆவாங்க. குவாலிஃபைடு ஆனாங்கன்னா எலிமினேட்டர் ரவுண்டில் ஆர்ஆரோட மோதுவாங்க. ஆர்ஆர் டீம்ல பட்லர் கிடையாது, அந்த டீம் சீவஞ்சத்து போய் கிடக்கு. கடைசியாக ஒரு 4 மேட்ச் அவங்க தோல்வியை தான் தழுவி இருக்காங்க. ஈஸியாக வின் பண்ணுவாங்க. எலிமினேட்டர் ரவுண்டில் சிஎஸ்கே வரும் பட்சத்தில் ஈஸியாக ஜூஸியாக வின் பண்ணிட்டு குவாலிஃபயர் 2 பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நடக்குது. அப்போ SRH வந்துட்டு ஒரு சோதா பிளான்ல வந்திருக்காங்கன்னு வைங்களேன். சென்னை கண்டிஷனில் அவங்க சிஎஸ்கேவை வின் பண்ணதே கிடையாதுங்க 17 வருட ipl. அதனால ஈஸியாக வின் பண்ணிட்டு டைரெக்டாக ஃபைனல் போயிடுவாங்க. ஃபைனலும் சென்னையில் தான் நடக்குது, ஓகேவா? அதனால சென்னை அணிக்கு கப் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளைக்கு ஆர்சிபிக்கு ஒரு பாயிண்ட் குறைக்கப்படணும். குறைச்சா பிசிசிஐ குறைச்சாங்கன்னா நமக்கு இந்த வாய்ப்பெல்லாம் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.